அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள். நெல்லை பாளையங்கோட்டை ஸ்ரீ ஆயிரத்தம்மன் திருக்கோயில்.
நாம் அறிந்த கோவில்களில் நமக்கு தெரிந்திராத ஆச்சரியப்பட வைக்கும் தகவல்களை தரும் இந்த நிகழ்ச்சியில் இப்போது சொல்லப்போகும் தகவல்கள் நம்மை திகைக்க வைக்கும் என்று சொல்லலாம். அம்மன் கோவில்கள் நம் அனைவருக்கும் தாய் வீடு போலத்தான். நம் ஊரில் இருக்கும் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒரு பின்னணி கதை உண்டு. அப்படி இருக்கையில் அம்மனையே துப்பாக்கியால் சுட்ட நிகழ்வை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வரலாற்று சிறப்புமிக்க நெல்லை மாவட்டத்தின் பாளையங்கோட்டை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தலம் ஆயிரத்தம்மன் ஆலயம். சக்தி வாய்ந்த இந்த அம்மன் பல வருடங்களுக்கு முன்னால் பட்டாளத்து லயனில், அதாவது தற்போது உள்ள சமாதானபுரம் பகுதியில் ஓலை குடிசையில் குடிகொண்டு அருள் பாலித்தாளாம்.
கொட்டுச் சத்தம் கேட்குது, கோயில் மணி அடிக்குது. கொட்டுச் சத்தம் கேட்குது, கோயில் மணி அடிக்குது. குளமங்கலம் சிந்தாமணிக்கு புடிச்ச பூசை நடக்குது. குளமங்கலம் சிந்தாமணிக்கு புடிச்ச பூசை நடக்குது. அவள் பட்டு புடவை ஜொலிக்குது, பக்தி மனசை இழுக்குது. அவள் பட்டு புடவை ஜொலிக்குது, பக்தி மனசை இழுக்குது.
அக்காலத்தில் கொடிய தொற்று நோய் பரவிய போது பயந்து போன மக்கள் தங்களை காப்பாற்ற வேண்டி எல்லோரும் ஒன்று கூடி ஆயிரத்தம்மனை வேண்டி பொங்கலிட்டு வழிபாடு செய்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் பட்டாளத்து வீரர்கள். அவர்களும் அம்மனை வழிபடுவதற்காக கோவிலுக்கு செல்லவே அணிவகுப்புக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அவர்களுக்கு தலைமை தாங்கிய அக்னிதுரை என்ற நவாப் பட்டாளத்து வீரர்களை அழைத்து ஏன் அணிவகுப்புக்கு வரவில்லை என்று கேட்க, அதற்கு வீரர் ஒருவர் இந்த பகுதியில் பரவியுள்ள நோய் தீர வேண்டி அம்மனுக்கு பொங்கல் வைக்கச் சென்றதால் அணிவகுப்புக்கு வர இயலாமல் போய்விட்டது என்றான். அதை கேட்டு ஆத்திரமடைந்த அக்னிதுரை அம்மனின் திருமேனி மீது சுடுமாறு உத்தரவிட்டான். இதனால் அம்மன் சிலையின் கைகள், கால்கள், இடுப்பு பகுதி நொறுங்கி போய்விட்டது. மறுநாள் துரைக்கும் அவனது குடும்பத்தினருக்கும் கொடிய நோய் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்திற்கு ஆளானார்கள். இதனால் பயந்து போன துரை தான் செய்த தவறை மன்னித்து விடுமாறும் தன்னையும் குடும்பத்தினரையும் காப்பாற்றுமாறும் ஆயிரத்தம்மனை மனமுருகி வேண்டினான்.
மனம் இறங்கிய அம்மன் துரையின் குடும்பத்தினரை நோயிலிருந்து காப்பாற்றினாள். அம்மனின் சக்தி மக்கள் அனைவருக்கும் தெரியவர சில காலம் கழித்து பாளையங்கோட்டையில் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. அந்த ஆலயத்தின் கன்னி மூலையில் அம்பாள் சிலை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தனர். இதற்கிடையில் ஆயிரத்தம்மனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. அதில் சேதமடைந்த அம்மன் சிலையே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அம்மனுக்கு புதியதாக சிலை செய்ய வேண்டும் என்று மக்கள் எண்ணி அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். ஆனால் அருள்வாக்கு கூறிய அம்மன் தான் இப்படியே இருக்க விரும்புவதாக தெரிவித்ததால் மக்கள் மேற்கொண்டு எந்த பணியையும் செய்யவில்லை. இதையடுத்து புதியதாக செய்யப்பட்ட அம்மன் சிலை சிவன் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தம்மன் கோவிலில் தற்போதும் நொறுங்கிய நிலையில் உள்ள அம்மனின் சிலையே வழிபாட்டில் இருக்கிறது.
பம்பை சத்தத்தோட இங்க பவனி வர மாறி வாசலில் கோலமிடு, அவள் வருகிறாள் பாதை விடு, அவள் பூமுகத்தை மெல்ல தொடு, அதை பூக்களுக்கும் சொல்லிக் கொடு, ஆனந்தத்தை அள்ளி வர அம்மனுக்கு விரதமிரு, அம்மனுக்கு விரதமிரு.
கர்நாடக மாநிலம் மைசூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் ஆகிய ஊர்களுக்கு அடுத்தபடியாக தசரா திருவிழா பாளையங்கோட்டையில் கோலாகலமாக நடைபெறுவது தனிச்சிறப்பாகும். பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் நிறைவு நாளில் பனிரண்டு அம்மன் கோவில்களில் இருந்து சப்பரங்கள் வீதி உலா வந்து சூரசம்ஹாரம் நடைபெறுவது வழக்கம். அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் நெல்லை பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோவில் குறித்து பலரும் அறிந்திராத தகவல்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் வேறொரு தகவல்களை காணலாம்.
நெல்லை பாளையங்கோட்டை ஸ்ரீ ஆயிரத்தம்மன் திருக்கோயில். அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.